வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருந்து உங்களுக்கு நிறைய அன்பையும் பாசத்தையும் காமிச்ச ஒருத்தவங்க திடீர்னு உங்களை விட்டு எந்த காரணமும் இல்லாம போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல உங்க மனசு ரொம்ப யோசிக்கும், நாம எந்த தப்புமே பண்ணலையே, ஏன் இவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க, நம்ம மேல உண்மையான பாசத்தோட தானே இருந்தாங்க அப்படின்னு நீங்க யோசிச்சிருப்பீங்க. ஆனா ரொம்ப நாள் கழிச்சுதான் உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வரும். இத்தனை நாளா அவங்க உங்க மேல வச்சிருந்தது பாசம் கிடையாது, தேவைக்காக உங்ககிட்ட வேஷம் போட்டாங்க, போலியா இருந்திருக்காங்க அப்படிங்கறது ரொம்ப நாள் கழிச்சுதாங்க உங்களுக்கே தெரிய வரும். அப்பதான் உங்க மனசுல பயங்கரமா ஒரு கோபம் இருக்கும், அடச்சே இவங்க இப்படி இருந்திருக்காங்களே, இவங்க முன்னாடிலாம் நாம இன்னும் எப்படிலாம் வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு பயங்கரமா உங்களுக்குள்ளேயே ஒரு சில யோசனைகள் வரும். அப்படிலாம் நீங்க இன்னைக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த உலகத்துல நம்மளோட மனசுல நிறைய வலிகளை சுமந்துகிட்டு ஆறுதலுக்காக தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இதயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் அதிகமா ஏமாற்றங்கள் ஏற்படும். அது யாருனால கேட்டீங்கன்னா ஒரு சில பொய்யான போலியான சுயநலவாதிகள் முன்னாடி நாம அந்த இடத்துல ஏமாந்து போயிடுவோம். சோ உண்மையாவே அவங்க நம்ம கிட்ட பாசமா இருக்காங்களா இல்ல நடிக்கிறாங்களான்னு தெரியாமலே நம்ம அவங்க கிட்ட ரொம்ப நாளா பழகிருப்போம். ஒரு கட்டத்துல உங்களுக்கு அது தெரிய வரப்பதான் உங்களோட மனசு உடைஞ்சு போய் அந்த இடத்துல என்னடா பண்றது அப்படிங்கறத தெரியாம தவிச்சு போய் நிப்பீங்க. ஆனா அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. சோ அவங்களுக்கு உங்களுடைய வேல்யூ தெரியல அப்படிங்கிறது தான் அர்த்தம். சோ அதே மாதிரி இங்க உண்மையான அன்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த உண்மையான அன்புக்கும் போலியான அன்புக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். உண்மையா உங்க மேல பாசம் அன்பு வச்சிருக்கிறவங்க உங்ககிட்ட பேசுறதுக்கான நேரத்தை உருவாக்குவாங்க. ஆனா போலியான நடிப்பு நடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எப்பயுமே உங்ககிட்ட பேசாத இருக்கிறதுக்கான காரணங்களை தான் தேடி தேடி உருவாக்குவாங்க. அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட பேசாம இருக்கிறதுக்கு அவாய்ட் பண்றதுக்காக காரணத்தை உருவாக்குறாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள விட்டு நீங்க விலகி வந்துடுறதுதான் நல்லது. மறுபடியும் அவங்க கிட்ட போய் நீங்க பேச முயற்சி பண்றது இல்ல அவங்கள உங்ககிட்ட பேச வைக்க நினைக்கிறது, இதெல்லாம் முட்டாள்தனம். இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனையே தவிர அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க ஒருத்தரை உங்களோட ஃப்ரெண்டாவோ இல்ல உங்க சொந்தக்காரங்களாவோ இல்ல உங்களுடைய ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல நீங்க அவங்கள இணைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து அவங்க கூட பழக ஆரம்பிங்க. ஏன்னா இந்த உலகத்துல உண்மையான முகத்தோட சுத்துறவங்க ரொம்ப கம்மி பேர் தான். சுத்தி இருக்கிறவங்கல நிறைய பேர் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு இங்க நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. அதே மாதிரி இங்க பிரிவை நினைச்சு அடுத்தவங்க நம்ம மேல ஐயோ இப்படி பாசமா இருந்துட்டு திடீர்னு நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களே அப்படின்லாம் தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. ஏன்னா இங்க ஒருத்தவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போறாங்க அப்படின்னா இங்க பொய்யான உறவுகள் தான் உங்களை விட்டு பிரிஞ்சு போகும். இந்த இடத்துல உண்மையான உறவுகள் எங்க இருந்தாலும் அது உங்களை கொண்டு வந்து சேர்த்துருங்க. அதனால பிரிவை நினைச்சு வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. பிரிவும் ஒரு விதத்துல நம்மளுக்கு நல்லது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க சிரிப்பவனை எல்லாத்தையும் நம்பிடாதீங்க. ஒவ்வொருத்தருடைய சிரிப்புக்கு பின்னாலையும் ஆயிரம் உள்ளர்த்தங்கள் இருக்கும். சோ நான் எல்லாத்தையும் சொல்ல கிடையாதுங்க. சோ ஒரு சில உறவுகள் எப்படி இருப்பாங்கன்னா, நம்ம கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க, உண்மையாவே நம்ம மேல அவ்வளோ கேரிங்கா இருக்க மாதிரி பேசுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த ரகசியங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும், அந்த விஷயத்தை கேதர் பண்றதுக்காக தான் உங்ககிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க அப்படிங்கறதே உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. சோ எல்லார்கிட்டயுமே எல்லாரும் நம்ம கிட்ட நல்லா பேசுறாங்க அப்படிங்கறதுக்காக நீங்களும் மத்தவங்க கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. இங்க எவ்வளவுதான் நடிச்சுக்கிட்டே இருந்தாலும் இந்த சூழ்நிலையும் காலமும் இருக்கு பாத்தீங்களா, அது மாறும்போது அவங்களுடைய முகமூடி கண்டிப்பா வெளிச்சத்துக்கு வந்துருங்க. அதனால எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இங்க இந்த உலகத்துல யாரையுமே நம்பாதீங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு வகையான முகமூடியோடைய தான் இந்த உலகத்துல சுத்திக்கிட்டு இருப்பாங்க. சோ உங்களை மட்டும் நீங்க நம்புங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு நீங்க தான் துணை அப்படிங்கறத மறந்துடாதீங்க. இங்க பொய் பேசி பொய்யோட வாழ்றதை விட உண்மையா பேசி தனியா இருக்கிறது எவ்வளவோ மேல் அப்படிங்கறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இங்க கடவுள் இருக்காரு பாத்தீங்களா, இந்த கடவுள் எப்ப பார்த்தாலும் எனக்கு மட்டும் ஏன்னா இப்படி பல பிரச்சனைய கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் என்ன கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னு நீங்க வருத்தப்படுறீங்கன்னா அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. கடவுள் உங்களுக்கு ஒரு இடத்துல கஷ்டத்தை கொடுக்கறப்போ அதுல பாதி விஷயம் எதுக்காகன்னா உங்களை சோதிக்கிறதுக்காக, மீதி எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா உங்க கூட இருக்கிற மனுஷங்கள்ல யார் யார் நல்லவங்க, யார் யார் போலியானவங்க அப்படிங்கறத உங்களுக்கு உணர்த்துறதுக்காகத்தான் கடவுள் உங்களுக்கு கஷ்டத்தையே கொடுக்கறாருங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை பார்த்துலாம் நீங்க பயப்படவே மாட்டீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில நெருக்கடி வரும்போதுதான் மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, இந்த மனுஷங்கள்லாம் மறைஞ்சு அவங்களுடைய வேஷங்கள் மட்டும் வெளியில வரும். சோ நெருக்கடியான சூழல்ல தான் நீங்க எந்த ஒருத்தவங்களுடைய லிமிட் எப்படி இருக்கு, அதாவது ஒருத்தவங்களோட வாழ்க்கையில நாம எந்த லிமிட்ல இருக்கோம் அப்படிங்கறதே நம்மளோட கஷ்டங்கள் வரப்பதான் நாமளே புரிஞ்சுக்குவாங்க. சோ ஒரு இடத்துல உங்களுக்கு கஷ்டங்கள் கவலைகள்லாம் வருதுன்னா அதுக்காக கவலைப்படாதீங்க. நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கு கடவுள் நமக்கு கொடுக்கிற சோதனை அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி இவ்வளவு நாளா போலியான அன்புக்கு தான் நம்ம இத்தனை நாளா ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கறது எப்ப நம்மளுக்கு தெரிய வரும்னா, காலங்கள் கடந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் அதை நாமளே உணர்வோம். அடச்சே, இத்தனை நாளா இப்படி போலியான ஒரு அன்புக்காக தான் நம்ம ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்தோமா அப்படிங்கிற ஒரு எண்ணமே ரொம்ப நாள் கழிச்சுதான் உங்களுக்கே தெரிய வரும். இங்க யாராவது உங்களை தூண்டி விட்டு உங்களை கற்பனை உலகத்துல மிதக்க வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா உங்களோட கழுத்தை அறுக்க காத்திருக்கக்கூடிய ஒரு முதல் பர்சன் யாருன்னா அவங்கதான். சோ தேவையில்லாத ஒரு விஷயங்களை உங்ககிட்ட சொல்லி ஒரு சில விஷயங்களை தூண்டி விட்டு ஒரு தப்பான முடிவுகளை எடுக்க வைக்கிறதுக்கு கூட அவங்க தயங்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரி உங்களை யாராவது தூண்டி விடுறாங்கன்னா அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க வெளிப்படையா இருக்கிறவங்களை விட வேஷம் போடுறவங்களுக்கு தாங்க மதிப்பு அதிகம். சோ அதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் நாம எல்லாரும் நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்களே, நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு இடத்துல மதிப்பு இல்ல, உங்களை யாரும் கண்டுக்கல அப்படின்லாம் அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு இன்னும் சரியா நடிக்க தெரியல அப்படிங்கறது தான் உண்மை. சோ நடிக்க உங்களுக்கும் பழகிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களையும் எல்லாரும் மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த உலக மகா நடிகனாவே இருந்தாலும் நம்மளுடைய நிலைமை தாழும் போது கண்டிப்பா அவங்களுடைய வேஷம் களைஞ்சுதான் ஆகும். அதை மறந்துடாதீங்க. இங்க வேஷத்துக்கு கிடைக்கிற மதிப்பு கூட உண்மையான பாசத்துக்கு கிடைக்கிறதே கிடையாதுங்க. அதனால வாழ்க்கையில எந்த சூழல் வந்தாலும் அதை கடந்து போக கத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாயமான உலகத்துல உங்களோட எல்லா காயத்துக்கும் நீங்க நியாயம் தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு நிம்மதியே இல்லாத வாழ்க்கை தான் இருக்கும். சோ எது நடந்தாலும் நடக்கிறது நல்லதுக்கே அப்படிங்கறத எடுத்துக்கிட்டு நீங்க போயிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.